இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்ததுமான பிரம்மாண்டமான ஆலயமான பிறந்தால் முக்தி தரும் திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பல பிரம்மாண்டங்கள் அடங்கிய ஆலயத்தை பார்ப்பதற்கு முன்னால் பிரம்மாண்டத்திற்கு சொந்தக்காரராக உள்ள தியாகேஸ்வரரின் ஆரத்தியை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹரனே ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ சிவனே ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹரனே.
பொதுவாக தியாக ராஜா, ராஜா என்றால் மன்னன், மன்னனுக்கே உரித்தான பிரம்மாண்டமான ஆலயம், பிரம்மாண்டமான கமலா தீர்த்தம் தியாகராஜ பெருமாள் அவர்கள் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றன. எந்த ஆலயத்தில் இல்லாத ஒரு அதிசயம் இங்கு இரண்டு கருவறை சன்னதிகள் உள்ளன. அதே போன்று இரண்டு தாயார் சன்னதிகளும் இங்கு காணப்படுகின்றன. இத்தகைய அதிசயமிக்க கருவறையிலுள்ள தெய்வத்தினுடைய பெயர் திருமூல நாட்டநாதர் என்றும், தேவிகை பெருமாள் என்றும், புற்றிடங்கொண்டார் என்றும், வான்மீக நாதர் என்றும் பல வகை பெயர்களால் பக்தர்கள் அழைத்த வண்ணம் வழிபட்டு வணங்கி வருகின்றனர். மேற்கொண்ட ஆலயத்தின் கருவறையில் சப்த விடங்க லிங்கங்கள் காணப்படுகின்றன. சப்தம் என்றால் ஏழு, விடங்கம் என்றால் ஒளிப்படாத லிங்கம் என்று கூறப்படுகின்றது. இத்தகைய லிங்கம் மணலால் வடிக்கப்பட்ட காரணத்தினால் இந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் நடைபெறுவதில்லை. அதே போன்று இங்குள்ள பக்தர்கள் பஞ்சபூதங்களில் மண் ஸ்தலமாக மக்கள் வழிபட்டு பயன்பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இத்தகைய அதிசயமிகுந்த லிங்கத்தை முதலில் விஷ்ணு பகவான் வழிபட்டு வந்தார். பின்னர் பிரம்மதேவர் வழிபட்டு வந்தார். பின்னர் இந்திரன் வழிபட்டு வந்தார். அதன் பின்னர் முகுந்த மகா சக்கரவர்த்தி அவர்கள் இந்த அற்புதமான லிங்கத்தை வழிபட்டு வந்து கொண்டிருந்தார். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த லிங்கம் திருவாரூருக்கு எவ்வாறு வந்தது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருந்தது. ஆதி காலத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் மூண்டது. அவ்வாறு போர் நடக்கின்ற சமயத்தில் தேவர்களுக்கு போதுமான படைபலம் இல்லாத காரணத்தினால் இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியினுடைய உதவியை நாடினான். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் இந்திரனுக்கு உதவியோடு அல்லாமல் போரிலும் கலந்து கொண்டார். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் கடினமாக போர் புரிந்து தேவர்களுக்கு வெற்றி வகையை தேடித்தந்தார். இதன் விளைவாக இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியை தேவலோகத்திற்கு அழைத்து சென்று, இந்த தேவலோகத்தில் உங்களுக்கு எது தேவையோ எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்திரன் முகுந்த சக்கரவர்த்தியிடம் கூறினார். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் சிறிது சிந்தித்து இந்திரனிடம், தாங்கள் நீண்ட வருடமாக பூஜித்து வந்த அந்த லிங்கம் எனக்கு வேண்டும் என்று கேட்க, இந்திரன் இதை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் நாளை நீங்கள் வந்து அந்த லிங்கத்தை எடுத்துக்கொள்ளலாம் என்று முகுந்த சக்கரவர்த்தியிடம் இந்திரன் கூறினார். மறுநாள் இந்திரன் தான் வழிபட்ட லிங்கத்தை போல் ஆறு லிங்கங்களை மேலும் உருவாக்கி ஏழு லிங்கங்களாக வரிசையாக வைக்கப்பட்டிருந்தான். அப்போது முகுந்த சக்கரவர்த்தி அவர்களை கூப்பிட்டு, இந்த லிங்கத்தில் எந்த லிங்கம் உங்களுக்கு தேவையோ நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்று இந்திரன் கூறினான். முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் இந்திரனின் சூழ்ச்சியை கண்டுகொண்டார். பின்னர் சிவபெருமானை மனதார வேண்டி உண்மையான லிங்கம் எதுவோ அந்த லிங்கத்தை அவர் எடுத்துக்கொண்டார். இவ்வாறு இந்திரன் மிக ஆச்சரியத்தோடு முகுந்த சக்கரவர்த்தியை பார்த்து, இந்த உண்மையான லிங்கத்தோடு இந்த ஆறு லிங்கங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார். இவ்வாறு ஏழு லிங்கங்களை பூலோகத்திற்கு கொண்டு வந்து சப்த விடங்க ஆலயங்களை நிர்மாணித்து முகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் வழிபட்டு வந்தார். அத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த சப்த விடங்கள் ஆலயங்கள் எவை எவை என இப்போது நாம் பார்ப்போம். திருவாரூரில் மூலமூர்த்தியாக உண்மையான லிங்கத்தை வைத்து அவர் வழிபட்டார். அதுக்கு வீதி விடங்கன் என்றும், நாகப்பட்டினத்தில் சுந்தர விடங்கன் என்றும், திருநள்ளாறில் நகர விடங்கன் என்றும், திருமறைக்காடு புவனி விடங்கன் என்றும், திருக்காரையில் ஆதி விடங்கன் என்றும், திருவாய்மூரில் நீல விடங்கன் என்றும், திருக்குவளையில் அவனி விடங்கன் என்றும் இவ்வாறு சப்த விடங்க ஆலயத்தை நிர்மாணித்தார். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
திருவாரூர்ல வீதி விடங்கர்னு, திருநள்ளாறுல நாகவிடங்கர், நாகப்பட்டினத்துல சுந்தர விடங்கர், திருக்காராயில ஆதி விடங்கர், திருக்குவளையில அவனி விடங்கர், திருவாய்மூர்ல நீல விடங்கர், வேதாரண்யத்துல புவனி விடங்கர்.
மேற்கொண்ட சப்த விடங்களில் திருவாரூரில் உண்மையான லிங்கத்தை வழிபட்டு அதற்கு சாயரச்சகை வழிபாட்டையும் அவர் தினசரி செய்து வந்தார். அந்த வழிபாட்டின் போது இந்திரன் வந்து தரிசிப்பதாக ஐதீகம் என கூறப்படுகின்றது.
அதேபோன்று இந்த லிங்கத்திற்கு எந்த ஆலயத்திலும் இல்லாத பிரதோஷ வழிபாடு தினசரி நடக்கின்றது. பொதுவாக சிவ ஆலயங்களில் மாதத்தில் இரண்டு முறை பிரதோஷ வழிபாடு நடக்கும். ஆனால் இந்த ஆலயத்தில் மட்டும் தினசரி பிரதட்சண வழிபாடு நடப்பது ஒரு அதிசயமாக காணப்படுகின்றது. இத்தகைய தியாகராஜர் கைகளில் இரண்டு கத்திகளோடு காணப்படுகின்றார். அதோடு இத்தகைய தியாகராஜர் அவர்கள் தினசரி இங்குள்ள மரகத லிங்கத்தை வழிபடுவதாக பக்தர்கள் எல்லோரும் நினைக்கின்றனர். இவ்வாறு மேற்கொண்ட அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை கட்டிய முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய வரலாற்றை இப்போது நாம் பார்ப்போம். ஆதி காலத்தில் ஒரு வனப்பகுதியில் வில்வ மரம் இருந்தது. வில்வ மரத்தில் ஒரு குரங்கு ஒன்று வசித்து வந்தது. அந்த குரங்கானது வில்வ இலைகளை பறித்து கீழே போட்ட வண்ணம் இருந்தது. அந்த நாளானது சிவராத்திரி நாளாகும். அவ்வாறு வில்வ இலை போடும் பொழுது வில்வ மரத்தின் கீழே உள்ள லிங்கத்தின் மேல் அந்த வில்வலையானது விழுந்து கொண்டே இருந்தது. இந்த புண்ணியத்தின் காரணமாக எதிர்காலத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக அவர் அவதரித்தார். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி அவர்கள் இந்திரலோகத்தில் உள்ள சிவலிங்கம் வருவதற்கு முன்பாகவே இவர் தானாகவே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அபிஷேகம் செய்து வழிபட்ட வண்ணம் இருந்திருக்கிறார். அத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த முசுகுந்த சக்கரவர்த்தி லிங்கத்தின் வழிபாட்டை காணலாம் வாருங்கள்.
தியாகராஜருக்கு முசுகுந்த அர்ச்சனையும் மகா அபிஷேகமும் நடைபெறும்.
மேற்கொண்ட கருவறையின் அதிசயத்திற்கு பின்னர் திருவாரூரில் மிக பிரம்மாண்டமான ஆலயமான தியாகேஸ்வரரின் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பொதுவாக கோவில் என்றாலே சிதம்பரத்தை மட்டும்தான் குறிக்கும். ஆனால் சிதம்பரத்தை காட்டிலும் பழமையானதும் பெரிய ஆலயமாக திருவாரூர் ஆலயம் விளங்குகின்றது. அதாவது ஆலயத்தின் பரப்பளவு ஐந்து வேலி, அதோடு செங்கலூர் ஓடையும் ஐந்து வேலி. அதே போன்று ஆலயத்தின் முன்புறமாக உள்ள கமலாலய தீர்த்தமும் ஐந்து வேலி என்று மிக பரந்த பரப்பளவில் இந்த ஆலயம் இன்றும் பக்தர்கள் தரிசித்த வண்ணம் இருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் பன்னிரு திருமுறைகளால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஸ்தலமாக இன்னும் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் சப்த விடங்க ஸ்தலங்களில் முதன்மையானதும் அதேபோன்று சைவ சமயத்தின் தலைமை மடமாக திருவாரூர் விளங்குகின்றது. இத்தகைய ஆலயத்தில் யமபெருமானே சண்டிகேஸ்வரராக காட்சியளிக்கின்றார். இதன் காரணமாக இந்த ஆலயத்தில் இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் இருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த வண்ணம் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தினுள்ளே எண்ணற்ற தெய்வங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் மிக அதிசயமும் அற்புதம் நிறைந்த நவக்கிரகம் காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் பக்தர்களை பார்த்த வண்ணம் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த நவக்கிரகத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது என்ற நிபந்தனையின்படி இங்குள்ள நவகிரகங்களை காப்பாற்றினார். எனவே நவகிரகங்கள் இங்கு நேர்கோட்டில் சிவனை நோக்கியபடி அமைந்தன.
மேற்கண்ட நவக்கிரகம் திருவாரூரில் மட்டும்தான் ஒரே நேர்கோட்டில் இருக்கின்றது. மற்ற ஆலயங்களில் மூன்று வரிசையாகவும் ஒவ்வொரு நவக்கிரகமும் முகத்தை பார்க்காதவாறு அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அதிசயங்கள் மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் நந்தி பெருமான் நின்று கொண்டு கைகூப்பிய வண்ணம் கருவறையில் உள்ள தியாகராஜ பெருமாளை வணங்கிய வண்ணம் இருக்கின்றனர். மற்ற ஆலயங்களில் நந்தி பெருமான் உட்கார்ந்தவாறு காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். அது மட்டுமல்ல, சிவபெருமானே தன்னுடைய நண்பனாக நாயன்மாரான சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பராக ஏற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான ஸ்தலமாகும். இத்தகைய ஸ்தலத்தில் மிக முக்கியமான ஸ்தல விருட்சமாக பாதிரி மரம் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய ஆலயமானது பன்னெண்டு மதில்களும் பதிமூணு மண்டபமும் மூணு பிரகாரம் அடங்கிய மிக பெரிய ஆலயமாக விளங்குகின்றது. இந்த அதிசயமிக்க ஆலயத்திற்கு உள்ளே ஐந்துக்கு மேற்பட்ட விநாயகர் ஆலயமும் ஹயக்ரீவர் ஆலயமும் சரகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, அனந்தேஸ்வரர், பாதாளேஸ்வரர், சரஸ்வதி என்று எண்ணற்ற தெய்வங்கள் இங்குள்ள பக்தர்களுக்கு அருள்பாலித்த வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
கோயில்களில் முதன்மை பீடமாகவும் எண்ணற்ற திருவிளையாடல்களை ஈசன் நடத்திய தலமாகவும் சர்வதோஷ பரிகார தலமாகவும் அமைந்துள்ளது திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில். மூர்த்தி தலம் தீர்த்தம் கொண்ட முதன்மை தலமான இங்கே திருமால், பிரம்மா ஆகியோர் தியாகராஜ சுவாமியை வணங்கி அருள் பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. தியாகேச பெருமான் அருள் பாலிக்கும் சப்த விடங்க தலங்களில் மூலாதார தலமே திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயில்.
மேற்கொண்ட ஆலயத்தின் உள்ளே பதினைந்து தீர்த்த கிணறுகள் இருக்கின்றன. மூன்று தோட்டங்களும் இருக்கின்றன. அதோடு அந்த ஆலயத்தில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களை குறிக்கும் வண்ணம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து லிங்கங்கள் உள்ளே பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்களால் வழிபட்டு இன்றும் இருக்கின்றனர். ஒன்பது ராஜகோபுரங்கள், எண்பத்தாறு விநாயகர் ஆலயங்கள், இருபத்தாறு உபகோயில்கள் என்று மிக பிரம்மாண்டமான ஆலயமாக இன்றும் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றது. இத்தகைய ஆலயத்தின் உள்ளே மற்றொரு அதிசயம் காணப்படுகின்றது. எந்த ஆலயத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த ஆலயத்தில் இரண்டு தாயார் சன்னதிகள் இருந்து கொண்டு அருள்பாலித்த வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் விஷ்ணுவின் மனைவியான லட்சுமி தேவி திருமாங்கல்யத்தை பூஜித்த இடமாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் நீலோத்பலாம்பிகை தேவியானவர் முருகப்பெருமானினுடைய சுண்டு விரலை பிடித்த வண்ணம் இருக்கின்றார். அதே போன்று தன்னுடைய வலது கரத்தில் கருங்குவளை மலர் ஏந்திய வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய அதிசயமிக்க தேவியை பல இல்லறத்தாரர்கள் தினசரி வழிபட்டு பயன்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. அதே போன்று மற்றொரு தாயார் சன்னதியான கமலாம்பாள் ஆவார். இவர் எப்போதும் தவக்கோலத்தில் இருந்தபடியே இருப்பார். இவருடைய விக்கிரகம் மந்திர எழுத்துக்களால் ஆனதாக அதிசயத்தோடு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். அன்னையின் நெற்றியில் சந்திரனை சூடிய யோகியாக காட்சியளிக்கின்றார். இத்தகைய யோகி ரூபத்தில் உள்ள கமலாம்பாளை தேவியை கமலா பீடம் என்று பக்தர்கள் அழைத்து அவரை தினசரி வழிபட்டு பலனடைந்த வண்ணம் இன்று ஆனந்தமாக இருக்கின்றனர். மேற்கொண்ட தாயார் சன்னதிக்கடுத்து திருவாரூரில் உள்ள பிரம்மாண்டமான ஆலயத்திற்கு ஏற்றாற்போல் பிரம்மாண்டமான கமலா தீர்த்த தெப்பக்குளத்தை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த தீர்த்தத்தில் எப்போதும் நீர் நிறைந்த வண்ணம் வற்றாமல் இருந்து கொண்டே இருக்கின்றன. காரணம், இந்த தீர்த்தமானது மணிமுத்தாறு நதியோடு இணைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக எப்போதும் பக்தர்களுக்கு நீராடுவதற்கு ஏற்றாற்போல் நீர் நிறைந்த வண்ணம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் ஆதி காலத்தில் சுந்தர நாயனார் சில தங்க காசு அடங்கிய மூட்டைகளை மணிமுத்தாறில் போட்டுவிட்டு, நான் திருவாரூரில் உள்ள கமலா தீர்த்தத்தில் இந்த நாணயங்களை எடுத்துக்கொள்கிறேன் என்று மணிமுத்தாறில் போட்டுவிட்டார். பின்னர் சில நாட்கள் கழித்து கமலா தீர்த்தத்தில் வந்து அந்த நாணயங்களை எடுக்கும் பொழுது பக்கத்தில் உள்ள விநாயகர் சன்னதி முன்பாக இந்த நாணயம் உண்மையான நாணயமா என்று உரைத்து பார்த்த காரணத்தினால் அந்த விநாயகருக்கு மாற்றுரைத்த விநாயகர் என்று இன்றும் பக்தர்களால் அழைத்து வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இந்த கமலாலயத்தின் நடுவில் சிறிய ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் நடுவநாயனார் வீட்டிலிருந்து காட்சி அளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த கமலாலய தீர்த்த தெப்பக்குளத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
கங்கையை விட பெருமை வாய்ந்ததும் அறுபத்தி நான்கு தீர்த்த கட்டங்களை உடைய திருவாரூர் கமலாலய திருக்குளத்தில் பங்குனி உத்திர நாளில் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் நாயன்மார்களும் தேவ தீர்த்த கட்டத்தில் நீராடி இத்தலத்தின் புற்றிடங்கொண்டீசரை போற்றி வணங்கி அருள் பெற்றனராம்.
மேற்கொண்ட புனிதமிக்க கமலாலய தெப்பக்குளத்தில் நாலு முக்கிய தீர்த்தங்கள் காணப்படுகின்றது. சங்க தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், வாணி தீர்த்தம், கமலாலய தீர்த்தம் என்று பல தீர்த்தங்களோடு இன்றும் காணப்படுகின்றது. மேற்கொண்ட அதிசயமும் புனிதம் வாய்ந்த பிரம்மாண்டமான கமலாலய தீர்த்தத்தில் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் நீராடி பாவத்தை போக்கி அவர்கள் பலனடைந்த வண்ணம் இன்றும் ஆனந்தமாக வாழ்ந்து வருகின்றனர். கமலாலய தீர்த்தத்தில் பக்தர்கள் நீராடி பல பிரம்மாண்டமான ஆலயமாகவும் பெருமையாக பேசக்கூடிய திருவாரூரில் பிறந்தால் முக்தி என்று உலகமே பெருமையாக பேசிக்கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இந்த ஊரில் பிறக்கும் அடியார்கள் இறக்கும்போது சிவகணமாக மாறிவிடுகின்றனர். இதனால் என்னவோ எண்ணற்ற அடியார்கள் திருவாரூரில் வந்து தியாகராஜ பெருமானை வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் பல சிவனடியார்கள் பல அதிசயங்களை நிகழ்த்திய வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக நபி நந்தி நாயனார் அவர்கள் நீரை வைத்து விளக்கில் ஊற்றி தீபத்தை எரியச் செய்தார். அது மட்டுமல்ல, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வலதுகண் இங்கு கிடைக்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் எதற்காக திருவாரூர் சிவனடியார்கள் குவிந்த வண்ணம் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள் என்று பார்த்தால், எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு அதிசய விழா இங்கு கொண்டாடப்படுகின்றது. அதாவது பாத தரிசனம் விழா என்று அழைக்கப்படுகின்றது. ஆதிகாலத்தில் எல்லா அடியார்களும் ஆண்டவனுடைய திருவடியை பற்றி கொண்டு பக்தி செலுத்தி முக்தி அடைந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றனர். அத்தகைய திருவடி தரிசனம் திருவாரூர் இரண்டு நாட்களுக்கு மட்டுமே சிவபெருமான் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதாவது தினசரி திருவாரூரில் உள்ள தியாகராஜ பெருமான் அவர்கள் தினசரி முக தரிசனத்தை மட்டுமே பக்தர்களுக்கு கொடுத்த வண்ணம் இருப்பார். ஒரு குறிப்பிட்ட நாளில் மட்டும்தான் திருவடி தரிசனத்தை பக்தர்களுக்கு காட்டி அருள் புரிவதாக இங்கு கூறப்படுகின்றது. இதன் காரணமாக திருவடி திருவிழாவை தரிசிப்பதற்காக எண்ணற்ற அடியார்கள் திருவாரூருக்கு வருவது வழக்கமாக இருக்கின்றன. இதனால் தான் என்னவோ திருவடி தரிசனம் பெற்றால் முக்தி நிச்சயம் என்று எல்லா அடியார்களும் நினைத்து கொண்டிருந்தனர். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி திருவாதிரை சமயம் பகவான் இடது பாத தரிசனத்தை பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். அதே ஒன்று பங்குனி மாதம் உத்தர நாளில் வலது பாத தரிசனத்தை பக்தர்களுக்கு காட்டிய வண்ணம் இருக்கின்றார். இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த அந்த பாத தரிசனத்தை நீங்களும் கண்டுகளிக்கலாம் வாருங்கள்.
ஆனால் ஆண்டிற்கு இரண்டு முறை மட்டுமே தியாகராஜரின் பாதத்தை நாம் காணலாம். மார்கழி திருவாதிரையிலும் பங்குனி உத்திரத்திலும் அவரது பாத தரிசனம் காணும் நிகழ்ச்சியை விழாவாக கொண்டாடுகிறார்கள்.
மேற்கொண்ட பாத தரிசனத்தை பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் தரிசித்து பக்தி செலுத்தி முக்தி அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட பாத தரிசனம் ஆல அதிசயம் அடியார்கள் அதிசயத்தோடு இப்போது திருவாரூரில் உள்ள மிக பிரம்மாண்டமான தேர் அதிசயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பக்தர்களே, தமிழ்நாட்டில் பொதுவாக தேர் அழகு என்றாலே திருவாரூரைத்தான் குறிப்பிடுவார்கள். இதனால்தான் என்னவோ யஜுர்வேதத்தில் தேரை பற்றி மிக அழகாக கூறியுள்ளார்கள். ரதேப்பியோ ரதபதச்சேப்பியோ நமோ நமக என்று மந்திரங்கள் கூறுகின்றன. தமிழ்நாட்டில் மிக உயரமான தேராக திருவாரூர் தேர் விளங்குகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் அதிக எடை கொண்ட தேராக இந்த திருவாரூர் தேர் மிக பெருமையாக பேசப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் ஆனந்த பரவசத்தை ஊட்டும் பிரமிக்கத்தக்க பிரம்மாண்டமான அற்புதமான ரத உற்சவத்தில் ரதம் வருவதையும் ரதம் திரும்பும் அற்புதமான காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
மேற்கொண்ட தேரானது பெரிய தேர் என்பதால் இவற்றை ஆழித்தேர் என்று அழைக்கப்படுகின்றனது. இந்த பெரிய தேரோடு மற்ற நான்கு சிறிய தேர்களும் ஊர்வலமாக அழைத்துச் செல்வது வழக்கம். அந்த நான்கு சிறிய தேர்களில் கணபதி, முருகன், நீலத்தும்பாள், சண்டிகேஸ்வர் என்று பல தெய்வங்கள் ரதத்தில் பவனி வரும் அற்புதமான காட்சியை அடியார்கள் தரிசனம் பெற்று பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட அதிசயம் நிறைந்த தேரை பற்றியும் ஆலயத்தை பற்றியும் பல நூல்கள் பெருமையாக பேசப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக தேவாரம், மும்மணிக்கோவை, பதினோரு திருமுறைகள், பெரிய புராணம், திருவிசைப்பா என்று பல நூல்கள் திருவாரூர் ஆலயத்தை பற்றியும் தியாகேஸ்வரர் பற்றியும் மிக பெருமையாக பேசப்பட்டு வருகிறது. மேற்கொண்ட ஆலயத்தில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், ஆண்டவன் அஜபா நடனத்தை இந்த திருவாரூரில்தான் நடனமாடி காட்டுகின்றார். அஜபா நடனம் என்பது ஆண்டவன் உட்கார்ந்த நிலையிலேயே ஆடி காட்டுவதாகும். இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆண்டவனின் அஜபா நடனத்தை பக்தர்கள் கண்டுகளித்து மிக பரவசத்தோடு காட்சியளித்தவன் இருக்கின்றன. இத்தகைய பிரம்மாண்டமான ஆலயம், பிரம்மாண்டமான கமலா தீர்த்தம் என்று பல பிரம்மாண்டங்களை அடங்கிய ஆலயத்தை பார்க்க வேண்டுமென்றால் முதலில் நாம் சென்னையிலிருந்து திருச்சிக்கு செல்ல வேண்டும். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூரிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் திருவாரூர் என்ற ஒரு புனித சேத்திரம் இருக்கின்றது. அந்த திருவாரூரில் தியாகராஜ பெருமாள் ஆலயம் எங்கே என்று கேட்டு பல பக்தர்கள் தரிசித்த வண்ணம் பயன்பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய பெருமைமிக்க திருவாரூர் ஸ்தலத்தை பிறக்க வீடளிக்கும் ஸ்தலமாக சான்றோர்கள் பெருமையாக பேசப்படுகின்றனர். இத்தகைய ஆலயத்தில் பல ஆண்டுகளாக பல மகான்கள் தரிசித்து முக்தி அடைந்த வண்ணம் இருக்கின்றனர். உதாரணமாக விறன்மிண்ட நாயனார், கமலமுனி சித்தர், மாணிக்க வாசகர், செருத்துறை நாயனார், இசைஞானி, தண்டியடிகள், நமி நந்தியடிகள் என்று பல மகான்கள் திருவாரூர் தியாகராஜ பெருமானை தரிசித்து பலன் பெற்ற வண்ணம் இருக்கின்றன. இதேபோல் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பல பிரம்மாண்டங்கள் அடங்கிய அதிசயமும் அற்புதம் நிறைந்த திருவாரூர் தியாகராஜ பெருமானை நாம் வழிபடுவதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் எல்லோரும் வாழ்க்கையில் என்றும் எப்போதும் ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதியை பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன்.